உடனே அவன் அருகிலிருந்த ஒரு மரத்தின் மீது ஏறினான்.
எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கு. தூக்கம் தூக்கமாக வருகிறது. இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துவிட்டு அரண்மனைக்கு போவோமா?
மூன்று பூதங்களும் இவன் ஏறிய மரத்தின் அடியில் இருந்த ஒரு பாறையின் மீது அமர்ந்தன. மரத்திலிருந்து கால் தவறி அவன் பாறையிலிருந்த பூதத்தின் மேல் விழுந்தான். பயத்தில் அந்த பூதத்தை இறுக்க கட்டிக்கொண்டான். அவன் விழுந்த சப்தத்தை கேட்டவுடன் மற்ற இரு பூதங்கள் பயத்தில் திரும்பி என்ன நடக்கின்றது என்று கூட பார்க்காமல் பறந்தோடின. ரோஸ் பூதமோ எவனோ மிகவும் பலம் படைத்தவன் இரும்பு பிடியாக பிடித்திருக்கிறானே என நினைத்தது. பேசாமல் இவனிடம் சரணாகதி அடைந்துவிட வேண்டியதுதான் என நினைத்தது. இவனோ பிடியை தளர்த்தினால் பூதம் நம்மை தாக்கக்கூடும். எனவே மேலும் இறுக்கி பிடித்தான். இவன் பிடியின் அழுத்தத்தைக் கண்ட பூதம் இவனை எஜமான் என்றது. இவனோ என்னடா நம்மளை எஜமான்னு சொல்லுதே என நினைத்தான்.
எஜமான், நீங்கள் என்னை உங்கள் பிடியில் இருந்து என்னை விடுவித்தால் நீங்கள் சொல்வதையெல்லாம் நிறைவேற்றுவேன்.
அவன் பூதத்தை விடுவித்தான்.
எது கேட்டாலுமா?
என்ன கேட்டாலும் ஒரு கண்டிஷனோட. எனக்கு தொடர்ந்து வேலையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் நான் உங்களை அடித்தே கொல்லுவேன்.
Okay, agreed.
எனக்கு படிக்க புத்தகங்கள் வேண்டும் என்றவுடன் பூதம் உடனே புத்தகங்களை கொண்டு வந்தது.
அடுத்த வேலை கொடுங்கள்.
நான் வீட்டுக்கு செல்ல ஒரு ஸ்கூட்டர் வேண்டும் என்றவுடன் உடனே ஒரு ஸ்கூட்டரை கொண்டு வந்தது.
அடுத்து நான் என்ன செய்வது?
ஒரு ரெட் கலர் கார் வேண்டும் என்றவுடன் உடனே ஒரு ரெட் கலர் காரை கொண்டு வந்தது.
அடுத்து நான் என்ன செய்வது?
அதன் நச்சரிப்பில் எரிச்சலும் டென்ஷனுமான அவன் என்ன கேட்பது என்று குழம்பி எனக்கு ஒரு ஒட்டக சிவிங்கி வேண்டும் என்றான். உடனே அது ஓர் ஒட்டக சிவிங்கியை கொண்டு வந்தது. இப்போது பூதம் அவனுக்கு வரமா சாபமா என பயந்தான். உடனே அவனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. எனக்கு எங்களிடத்தில் அழகிய மாளிகை ஒன்றை கட்டித்தா என்றான். உடனே பூதம் அந்த வேலைக்காக விரைந்து சென்றது. அவனோ நிம்மதி அடைந்தான். ஒரு மாளிகை கட்ட 6 மாதமாவது ஆகும். அதுவரை இந்த பூதத்தின் தொந்தரவிலிருந்து தப்பிக்கலாம் என நினைத்தான். ஸ்கூட்டர் மற்றும் கார் சிப்ராவுடன் தன் வீட்டை அடைந்தான். அடுத்த நாளே அந்த பூதம் இவனிடம் வந்தது. வீட்டை கட்டிவிட்டேன், அடுத்த வேலை என்ன என்றது. அவனோ வா, முதலில் நீ கட்டிய வீட்டை பார்ப்போம் என்றான். இருவரும் வீட்டை வந்தடைந்தார்கள். ஒரு நாளில் வீட்டை கட்டிவிட்டதே என நினைத்தான். அது அவனை வேலை கேட்டு தொந்தரவு செய்தது. அருகில் கிடந்த ஒரு நீண்ட முடியை எடுத்து அதனிடம் கொடுத்தான். இந்த முடியை நேராக நிமிர்த்திவிட்டு வந்து வேலை கேள் என்றான். தனியாக போய் பாறையில் அமர்ந்த பூதம் முடியை நேராக நிமிர்த்தி பார்க்க முடி சுருங்க அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தது. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.